ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. மோசேயை போல சில நபர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை திரும்ப நிறுத்துவார். பேதுருவை போல உன்னை சித்தத்தின்படி கர்த்தர் தலை நிமிர பண்ணி நடத்துவார். ஆமென். இனி ஒரு பகுதி உண்டு, அதை சொல்ல போன அரை மணிக்கு ஆயிரும். நான் இங்கே ஜெபிக்க விரும்புகிறேன். எல்லாரும் கண்களை மூடி எழுந்து நிற்க முடிந்தால் எழுந்து நின்று, ஆண்டவர் இந்த ரெண்டு அனுபவங்கள் என் லைஃப்ல உண்மையா இருக்கணும்ப்பா. நான் பலத்தால் புறப்படக்கூடாது, பிரசன்னத்தால் புறப்படணும். நான் தானா இயங்கக்கூடாது, வார்த்தையால் இயக்கப்படணும். ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆமென். இப்படி புறப்படுகிறவ மோசே, இப்படி புறப்படுகிற பேதுருவே, உன்னைதான் தோல்வியை கண்ட இடத்தில் கர்த்தர் ஜெயமாய் நிறுத்த போகிறார். ஆமென். எத்தனை பேர் விரும்புறீங்க? திரும்ப சில கண்களுக்கு முன்பாக நான் நிக்கணும் ஆண்டவரே, நான் நிற்கணும் ஆண்டவரே. இது விரும்புற சில உள்ளங்கள் இந்த இடத்துல உண்டு. சில நபர்களுக்கு முன்பாக நான் நிக்கணும்ப்பா. சில இடத்துல நான் போய் நிற்க வேண்டியது அவசியம். கர்த்தர் நிறுத்துவார். நீ